அஸ்ஸலாமு அலைக்கும். ஏற்கனவே bsnl பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆனால் யாருமே நம்பலை. எப்படி டிவி சேனல் ஃப்ரீயாக தரவான்னு சொன்னாங்க. இப்போ நம்ம ஷாப்லேயே அது டிவி சேனல் ஃப்ரீயாக ஓடுது. இப்போ நாம வந்து bsnl network வச்சிருக்கோம், ஃபைபர் ஆப்டிகல். அந்த நெட்வொர்க் வச்சிருக்கவங்களுக்கு ஒரு அருமையான சான்ஸ் கொடுக்குறாங்க bsnl கம்பெனிலேருந்து. எப்படின்னா, நீங்கள் ஐநூறு சேனல் ஃப்ரீயாக பார்க்கலாம், பேமெண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபியூச்சரில் எப்படி பண்ணாங்கன்னு தெரியாது. ஸ்டில் இன்னைக்கு வரையும் அது ஃப்ரீயாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஐநூறு சேனல் அது ஒரு டிஸ்பிளே தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இருக்குல்ல, இது பூரா அந்த சேனல். இப்போ நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கேன், அதனால டிஸ்பிளேல என்ன சேனல் ஓடுதுன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்காக நான் என்ன பண்ண போறேன்னா, திரும்ப ரீஇன்ஸ்டால் பண்ண போறேன். ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுக்கு வந்து மொபைல் நம்பர் கொடுத்து அதோட ஓடிபி என்ட்ரு பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த சேனலை அப்புறம் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஒரு சிம்பிளாக ஒரு லெட்டர் போட்டால் வரும், வரிசை சேனலாக வந்து கும்மி ஏகப்பட்ட சேனல்ஸ் இருக்குது. அந்த சேனலை அப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக பார்க்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வீடியோ பார்க்குறவங்க நான் சொல்கிற மெத்தடில் ஈஸியாக பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை என்ட்ரு பண்ணிக்கிறங்க. பொதுவாக வந்து நீங்கள் வந்து மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்து iptv, அதாவது bsnl iptv நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம், இந்த இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க, ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிருங்க. அந்த இதை அதை ரிஜிஸ்டர் பண்ண பிறகு உங்கள் டிவியில் ப்ளே ஸ்டோரில் போய் நான் சொல்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். அனைத்து சேனலும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. இதில் ஹெச்டியோட கொடுக்குறாங்க. அதனால ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு, ஒரே பேமெண்ட்டு. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, நீங்கள் ஜியோ ஏர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக இதுக்குன்னு செட்டாப் பாக்ஸ் தருவாங்க. அதை தனியாக மாட்டி அதுக்காக பார்க்கணும். இதில் செட்டாப் பாக்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு சாஃப்ட்வேர் மட்டும் இன்ஸ்டால் பண்ணால் போதும், அதிலே நீங்கள் வந்து எல்லா சேனலும் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸாக ஹை குவாலிட்டியாக போடுறாங்க, டிஜிட்டல் கிளாரிட்டியாக இருக்குது, சவுண்ட் எஃபெக்டோட இருக்குது. இப்போ நான் ஆல்ரெடி என் கடையில் வந்து ஃபைபர் ஆப்டிகல் போட்டிருக்கனால இதை டெமோ பண்ணி காட்டுறேன். இது பாருங்கள் என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணுறது. வாங்க நம்ம உள்ளே போய் அதை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு காட்டிடுறேன் உங்களுக்கு. மெயின் மெனுக்கு வந்திருக்கோம். இதில் ப்ளே ஸ்டோர் ப்ளே ஸ்டோரை கிளிக் பண்ணிக்கிறோம். ப்ளே ஸ்டோர் கிளிக் பண்ண உடனே டோட்டல் எல்லாம் வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு கீழே போயிடுங்க, என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட் கிளிக் பண்ணிங்க. என்டர்டெயின்மெண்ட் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஸ்கை ப்ரோன்னு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்கை ப்ரோவை வந்து கிளிக் பண்ணுங்கள், இன்ஸ் இன்ஸ்டால் பண்ணுங்கள். அதில் இப்போ இது ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணால் என்டர்பேஸ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். கீழே சைன்இன் கெட் ஸ்டார்டட் இருக்கும். இது நார்மலாக டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். இதில் நம்ம மொபைல் நம்பர் கொடுக்குறோம், double nine four zero eight number கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார் கோடை ஸ்கேன் பண்ணிக்கலாம். இப்போ நம்பர் கொடுத்துருக்கேன், கெட் ஓடிபி கொடுத்துருவோம். என் மொபைலுக்கு வந்து ஓடிபி வந்திருக்கு, அதை என்ட்ரு பண்ணிக்கிறேன். நம்பர் வந்திருக்கு six one five two. Accept பண்ணிருச்சு. இப்போ நான் கொடுத்த நம்பரை B S N L connecting Bharat, okay Sky Bro இவங்க கூட தான் டைஅப் பண்ணி அவங்க வந்து பண்ணுறாங்க. அதாவது பொதுவாக இப்போ நமக்கு தனியாக செட்டாப் பாக்ஸ்ங்கிறது அவசியமே கிடையாது. அதுக்கு ஒரு பவர் லைன் கொடுத்து கனெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் தேவையில்லை. எதுவுமே இல்லாமல் இதை வந்துருச்சு. இதை ஓப்பனிங் ஆகிருக்கு. இந்த மாதிரி நமக்கு லிஸ்ட்டு எல்லாமே இருக்கும். இதில் நம்ம சர்ச்சில் போயிட்டு பண்ணி ஜஸ்ட்டு எஸ்ன்னு கிளிக் பண்ணுவோம். ஏன்னா நம்ம காப்பி ரைட்ஸ் எல்லா சேனலையும் போட்டு காட்ட முடியாது, அதனால் வெளியே வந்துச்சு. ஐநூறு சேனலும் சுத்தமாக ஃபுல்லாக ஃப்ரீயாக கொடுக்குறாங்க உங்களுக்கு. அவங்க இன்னும் பே பண்ண சொல்லல, இப்போல்லாம் ஃப்ரீயாக தான் ஓடிக்கிருக்கு. இது வந்து ஃபைபர் ஆப்டிக்கல், அதாவது பாரத் ஃபைபர் வச்சிருக்கவங்க யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அவங்க நான் சொன்ன மெத்தடில் போய் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து டிவி சேனல்லாம் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஏன் நிறைய நண்பர்களுக்கு தெரியாது, இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க, அதில் வந்து ஸ்கை ப்ரோ டவுன்லோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சைன்இன்ல போய் உங்கள் மொபைல் நம்பரை கொடுங்க. அதுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் சேனல் ஓப்பன் ஆகிடும். இது வந்து ஃபைபர் ஆப்டிக்கல் வச்சிருக்கவங்க, பாரத் ஃபைபர் ஆப்டிக்கல் வச்சிருக்காங்களா அவங்களுக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகும். மத்திய மந்த்லி சார்ஜ் ஒன்று தான், பட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஐநூறு சேனல் ஃப்ரீயாக தராங்க. ஓடிடி ஆப்பும் வந்துடும், உங்கள் விரைவில் வந்து ஓடிடி ஆப்பும் வரும்னு சொல்கிறாங்க. அது என்ன அளவில் வரும்னு சொல்லல, ஆனால் வர நம்ம சொல்லக்கூடாதுல்ல. அதனால் இப்போதைக்கு நீங்கள் டிடிஹெச் சேனல் ஐநூறு சேனலை ஃப்ரீயாக பார்க்கலாம், டிஜிட்டல் கிளாரிட்டியாக பார்க்கலாம், சவுண்ட் எஃபெக்ட் பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு லைவாக போட்டு காட்டிட்டேன். நிறைய நண்பர் சொன்னாங்க எப்படி சார் ஃப்ரீயாக கொடுப்பான்னு சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது, நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம், ஃப்ரீயாக தான் பார்த்தோம். இப்போதைக்கு உங்கள் வீட்டுக்கு அந்த ஃபைபர் ஆப்டிக்கல், அதாவது பாரத் ஃபைபர் ஆப்டிக்கல் வேணுங்கிறவங்க bsnl கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்ம கால் பண்ணுங்க. நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக கொடுக்குறோம். நேரடியாக வீட்டில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். அதோட சார்ஜஸை கேட்டுக்கிறதுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்களுக்கு மொபைலில் கால் பண்ணுங்க, நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.